Hi friends, welcome to Millet Recipes Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வாழைக்காய் வறுவல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது மசாலா அரைச்சி பண்ண போகிறோம். அதனால் எப்பவும் போல் இருக்கிற பொரியல் மாதிரி வறுவல் மாதிரி இல்லாமல் இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். தயிர் சாதம் அப்புறமா ரசம் சாதத்துக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு மசாலா தான் அரைச்சிக்கணும். ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம் அந்த வறுவல். இதுக்கு தவாலாம் எதுவும் தேவையில்ல, கடாயிலே தான் பண்ண போகிறோம். அரை முறி தேங்காய் எடுத்துகிட்டு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நாலு வத்தல், ஒன் டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒரு குத்து கருவேப்பிலை. இதுக்கு மெயினாக ஜீரகம்னா நல்ல ருசி கொடுக்கும். அதனால ஜீரகம் வந்து கண்டிப்பாக ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா ருசி இருக்கும். நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துக்க விருப்பம் இல்லாதவங்க ஸ்கிப் பண்ணிவிட்டு இது போல் கொர கொரப்பாக ஒரு முறை மட்டும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு குத்து அளவுக்கு, அதாவது ஒரு கை அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கணும். பொட்டுக்கடலை சேர்த்து பண்ணும்போது மசாலாஸ்லாம் வாழைக்காயில் போய் நல்லா ஒட்டிக்கும். அதுக்காக, அதாவது நல்லா மசாலா வந்து பிரிஞ்சு வராமல் நல்லா ஒட்டிக்கும். அதுக்காக நம்ம சேர்த்துக்கிறோம். சேர்த்து ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்பவும் மையாக அரைக்காமல் கொஞ்சம் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வாழைக்காய் பார்த்திங்கன்னா நம்ம சிப்ஸுக்கு எல்லாம் நறுக்குவோம்ல, அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதில் ஹாஃபாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இது போல் மெல்லுசாக இருக்கணும். நம்ம சிப்ஸுக்கெல்லாம் நறுக்குவோம்ல, அந்த அளவுக்கு மெல்லுசாக இருக்கணும். அதுக்கப்புறமா ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா இதை வந்து ஷேக் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஸ்பூன் போட்டு விறகுறதா இருந்தால் கூட விறகிக்கலாம். ஆனால் வாழைக்காய் வந்து உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, அதனால் இது இந்த மாதிரி ஷேக் பண்ணி எடுத்திருக்கேன். இதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவையும் ஆட் பண்ணி நம்ம இது போல் ஒரு டேபிள் ஸ்பூன் வச்சு எல்லா மசாலாஸும் வாழைக்காயில் படுற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். மெதுவாக மிக்ஸ் பண்ணுங்கள். வேகமாக மிக்ஸ் பண்ணிங்கன்னு சொன்னால் வாழைக்காய் வந்து உடஞ்சிரும். ஏன்னா நம்ம மெல்லிசாக கட் பண்ணியிருக்கோம்ல, அதனால் நம்ம இதுக்கு வந்து தண்ணி எதுவும் ஆட் பண்ணி வேக வைக்க போகிறதில்ல. ஸோ மசாலா அரைக்கும் போது நல்லாவே தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துட்டிங்கனாலும் மசாலா வந்து வாழைக்காயில் ஒட்டாமல் போயிடும். அதனால் கரெக்டாக ஒரு நூறு எம்எல் தண்ணி அளவு ஊற்றுனிங்கன்னா அரை முறி தேங்காய்க்கு சரியாக இருக்கும். ஒரு கடாயில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு நம்ம சேர்த்து வச்சுருக்க மசாலா இருக்கையில் இதை அப்படியே நம்ம சேர்த்துக்க போகிறோம். இதில் தண்ணி எதுவும் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. நம்ம உப்பு, காரம், ஜீரகம், கருவேப்பிலை எல்லாமே சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால வேறு மசாலாஸும் ஆட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆயில் வந்து அடியில் சேர்க்கும்போது நமக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். அதுக்காக தான் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துருக்கோம். தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. கடலெண்ணெய் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதை தவிர்த்து நல்லெண்ணெய் மட்டும் ஆட் பண்ண வேண்டாம். இதுக்கப்புறமா மூடி போட்டு மூடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த ஆயிலே இந்த வாழைக்காயெல்லாம் வேக ஆரம்பிக்கும். மொத்தமாக பத்து நிமிஷம் வேக வச்சு எடுக்கணும். ரெண்டு நிமிஷத்துக்கு இடையில மட்டும் வா மூடி ஓப்பன் பண்ணிவிட்டு வாழைக்காவை இது போல் ஒரு முறை கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னு சொன்னால் பத்து நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். அடுப்பு வந்து முழுமையாக இந்த ரெசிபி பண்ணி முடிக்கிற வரைக்குமே லோ ஃப்ளேமில் தான் இருக்கும். ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்க நீங்கள் கைவிடாமல் விட்டுட்டீங்கன்னு சொன்னால் அடி பிடிச்சிரும். ஸோ பார்த்து கவனமாக தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஆயில் கூட நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் இதை வதக்கி எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப ருசியாக இருக்கும் தேங்காய் எண்ணெய் சேர்த்து பண்ணுறதுனால.
மினி அவியல் டேஸ்ட் இருக்கும் உங்களுக்கு. லாஸ்ட்டாக ஒரு குத்து கருவேப்பிலை மட்டும் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் இறக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் சூப்பராக சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நல்லா சுட சுட சாதத்தில் வந்து வெறும் சாதத்தில் ஒரு கரண்டி நல்லெண்ணெய் விட்டுட்டு இந்த வறுவல் போட்டு சாப்பிட்டிங்கனாவே அவ்வளோ ருசியாக இருக்கும். டக்குன்னு உங்களுக்கு அவியல் பண்ணணுன்ற கே கிரேவிங்ஸ் வரும்ல, அந்த சமயங்களில் நீங்கள் இந்த வறுவல் செஞ்சு சாப்பிடும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அவியல் சாப்பிட்ட எஃபெக்ட் இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் சாம்பார் சாதம் வீடியோவும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். மறக்காமல் மிஸ் பண்ணாமல் தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த வாழைக்காய் வறுவல் ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கிறவங்க கண்டிப்பாக லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.